அப்படியா? கிரிக்கெட் ட்ரீம் பைத்தியம் வணக்கமா? யாருங்க அது? லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. எங்க வீட்லயே விலாசம் சொல்லுங்க, நான் வரேன் உங்க வீட்டுக்கு. சுப்பிரமணி ஹாய். மெம்பர்ஷிப் லைவ் எத்தனை மணிக்கு? பஷீர் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ண போறீங்களா? என்ன மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ண போறீங்க? இதே லைவ் தான் வரும். டெய்லிலாம் மெம்பர்ஷிப் லைவ் போடுறது இல்லை. மெம்பர்ஷிப் லைவ் போட்டால் யாருமே வர்றதில்லை. அதனால நான் போடலை. நீங்க பெர்க்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்க. வேற எதை நான் இதை எதிர்பார்த்தேன் அதை எதிர்பார்த்தேன் இதெல்லாம் இல்லையான்லாம் கேட்கக்கூடாது. பெர்க்ஸ் படிச்சு பார்த்து ஜாயின் பண்ணுங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் இயர் இருந்தேன். அப்படியா? பல்லாவரத்துலையா? குருசங்கர் எங்க இருந்தீங்க? முருகர் தான் கூப்பிட்டு வந்தாரு. கணேஷ் ப்ரோவை முருகர் தான் கூப்பிட்டு வந்தாரு. ரவி ஹாய். ஆனா நான் ஒரு சேனல் இப்ப அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறேன், முடியல. ஏன் அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறேன் முடியலன்றீங்க? பண்ணணும்னு நினைச்சா பண்ணிட வேண்டியது தானே. குருசங்கர்
A I U A O.
signal ஆண்ட TVK ஸ்ட்ரீட்டா? தெரியாது எனக்கு. நிஜமா உங்க ஹேட் பண்ணியிருந்தா சாரி. சரிங்க ராஜா.
Boing boing boing.
ஸ்லிப்பரே போட மாட்டியா பாப்பா? எத்தனை வாட்டி பாப்பா சொல்றேன்? ஐயோ சாரி, வால்யூம் லோ இருந்துச்சு. என் மொபைல்ல யாரோ சதி பண்ணிருக்காங்க. திருப்பூர் இல்லைங்க, நான் ராஜேஷ், சென்னை ஊரப்பாக்கம்ல இருப்பேன். எங்கப்பா? எப்போ? எங்க நிலா? அங்க நிலால இருக்கீங்க? அங்க ஆயா தானே வடை சுடுவாங்க. நிலால இருக்கேனா? என் இதயம் கவர்ந்த சொப்பன சுந்தரி வணக்கம். ரங்கசாமி சாப்பிடணும். வெடி போடுறான். தெரியலங்க என்னன்ட்டு. எதுக்கு பட்டாசு வெடிக்கிறாங்க தெரியலையே. நன்றி. You three like friends. Chromepet Saravana ஸ்டோர்ல இருந்து அதெல்லாம் சொல்ல முடியாது எத்தனை கிலோமீட்டர்னா. உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. கும்மிடிப்பூண்டி தாலுக்கா, திருவள்ளூர். உங்க சொந்த ஊர் சென்னை தாங்க. அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும். அது என் சேனல் தானே. வேளாங்கண்ணி ஹாய். உதடு சூப்பர். ஏய் சந்தோஷே, பேட் கமெண்ட் பண்ணிட்டு. Muruganthunai Om. System permanent ban will occur if live video does not it restart one minute. இது என்னது இது டெய்லி வருது?
நோட்டிஃபிகேஷன் போட்டு ஸ்பேனர் சிம்பிள் போட்டு வருதே, இது என்ன உண்மையா பொய்யா? யாராவது தெரிஞ்சா சொல்லுங்க. நாளை மறுநாள் சார்ஜ் கம்மி. சிவா அது பார்த்து சொல்லிட்டு போங்க, இது என்னன்னு, யார் ஐடின்னு. ஆனால் மனசு கேட்க மாட்டேங்குது. சரிங்க ராஜா குக்கர். ஒரு பொண்ணை பார்த்துருக்கேன் திருப்பூர்ல. அப்படியா? இந்த மாதிரியா? திருப்பூர் வந்தது கூட இல்லைங்க. விக்கி சிரிக்காத, மீட்லாம் பண்ண முடியாது. என்ன அக்கா? என்ன சொன்ன நீ அக்கா பார்த்து? லிப் சூப்பர்னு சொல்றது பேட் கமெண்டா? பேட் கமெண்ட் இல்ல. அவன் சந்தோஷ் வந்து என் தம்பி அக்கா அக்கான்னு பேசிட்டு இருக்கான். திடீர்னு லிப் சூப்பர்னு சொன்னான். அதுக்கு தான் நான் கேட்டேன். உங்களிடம் தான் சொல்ல சொல்றேன்னு சொன்னாங்க. அந்த பாசத்துல கொஞ்சம் மனம் சஞ்சலப்படுது. அப்படியா? அது உங்க விருப்பம். ஃபாரிஸ் ஏன் சிவா கூட தான் பேசுவீங்களா? ஏங்க குட்டி, எல்லாரோட கமெண்ட்ஸும் தானங்க படிச்சுட்டு இருக்கேன். சிவா கூட தான் பேசுவீங்களான்னு கேக்குறீங்க. எல்லார்ட்டையும் தானே பேசிட்டு இருக்கேன். மேரேஜ் ஆகல, எப்படியாவது உங்க அப்பா அம்மா காலில் விழுந்து பொண்ணு கேட்டிருப்பேன். விக்கி அந்த மூஞ்சி பக்கத்துல காமிக்காத, பயமா இருக்கு. க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பேனர் இல்ல. ஸ்பேனர் கொடுக்கவா? அது என்னன்னு சொல்லுங்க எனக்கு. என்னன்னு நேத்து சொன்னீங்க. என்னம்மா?
சப்பி.
சரி சரி, ஸ்பேனர் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க டக்குன்னு. ஒன் மினிட் ஆக போகுது. ஹாய் பியூட்டி, எப்படி இருக்கீங்க?
One minute.
Paris Velankanni. ஏன்? ஹாய் சொப்பன சுந்தரி, உங்க சேனலுக்கு like பண்ணியாச்சு.
Soppana Sundari, Soppana Sundari,
சொப்பன சுந்தரின்னு அழைக்க போறீங்களா?
Soppana Sundari,
மாமியார் மட்டும் பேசுறாங்க,
Soppana Sundari,
போன்ல பேச வேண்டியது தானே. ஹலோ குட்டி பாரிஸ் ஹாய்.
Soppana Sundari,
இல்லையே, டெய்லி எயிட் ஓ கிளாக் தான் லைவ் போடுவேன். ராமலிங்கம் வணக்கம்.
Soppana Sundari.